பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இங்கே வாதம் வைக்கின்ற பொழுது அல்லாஹ் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நம்பினார்கள் என்று வாதம் வைக்கிறாங்க. நான் தெளிவாக கேட்டேன், ஒரு மனிதன் அல்லாஹ் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நம்புனா இது ஷிர்கா அல்லது ஈமானா? ஒரு அல்லாஹ் அனைத்தின் மீதும் சக்தி உள்ள என்ற நம்பிக்கை தானங்க ஈமானு. அல்லாஹ் என் மீது சக்தி பெற மாட்டான் ஒருத்தன் நான் நீங்க நினைக்கிறீங்க அல்லது நான் நினைக்கிறேன் அல்லாஹ் என் மேல சக்தி பெற மாட்டாங்க அப்படின்னு நினைச்சது ஷிர்கா இல்லையா? அந்த வசனத்துக்கு அப்படி மொழிபெயர்ப்பு செய்கிறீர்கள், அல்லாஹ் என் மேல சக்தி பெற மாட்டான் என்று அர்த்தம் வைக்கிறீர்கள். அப்படி அர்த்தம் வைத்ததற்காக நாங்க கேட்கிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து முஷ்ரிக்காக்கி காட்டினாங்க. உடனே வந்து எதிர்த்தரப்புல உள்ளவர் இப்ப என்ன செஞ்சாரு, நாங்க வந்து லன்னக்கதீர என்கிற வசனத்திற்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி பேசும்போது காஃபிர் என்று சொன்னாரா அவரு, குஃப்ர் செய்தார் என்று செஞ்சா சொன்னாரா அவரு அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறார். அந்த வாதம் வச்சார்ல அவர் வந்து இவர் பக்கத்துல உள்ளவர் பேசிட்டு இருக்கும்போது தூங்கி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மேட்டருடைய அந்த தகவலை பத்தி பேசக்கூடிய மனிதர் அந்த தகவலை பேசுகிற பொழுது என்னங்க லன்னக்கதீர என்பதற்கு வந்து இப்படி சொல்றீங்களாங்க, அதை விட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்துல இருக்கும்போது நீங்க நிரந்தரமா நீங்க இருக்கணும் நினைக்கிறீங்களா, நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நிரந்தரமா இருப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அதை ஆசைப்பட்டார்னு வருது. நிரந்தரமாக ஒரு நபிக்கு நிரந்தர ஆட்சி நபிக்கு வருமா? நிரந்தரமாக வாழ்வதாக நம்பினா சிற்கா இல்லையா அவர் கேட்டார். எங்க கிளிப்பிங் நீங்க போட்டீங்கல்ல, இன்னைக்கு நைட்டு போய் பொறுமையா உட்கார்ந்து நீங்க பேசுனது நீங்க கிளிப்பிங் போடுங்க, கிளிப்பிங் போட்டு நாளைக்கு வந்து போட்டு காட்டுங்க. அவர் பேசும்போது இப்படி பேசுறாரு, நிரந்தர ஆட்சி நபிக்கு வருமா, நிரந்தரமாக வாழ்வதாக நம்பினால் சிற்கா இல்லையா? அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நிரந்தரமா நம்பணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு, நிரந்தரமாக அங்க வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு, சிறுக்கு தானே? அல்லாஹ் வந்து கீழே இறக்கானா இல்லையா, தண்டிச்சானா இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தண்டிச்சானா? நான் அது கேள்வியும் வச்சேன், சுலைமான் நபியை வந்து தண்டிக்கப்பட்டுச்சா இல்லையான்னு சொல்லுங்கன்னு. அது இன்னும் பதிலே காணோம். நீ இவ்வளவு மேட்டரை பேசிட்டு தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முஷ்ரிக்கா ஆக்கிட்டு தான் நீங்க அந்த வாதத்தை வச்சீங்க. அப்ப இப்படி பேசிட்டு இருக்க பக்கத்துல தூங்கினாரோ? அடுத்து இன்னொன்னு என்ன, பக்கத்துல உள்ளவர் வந்து ஆஹா நம்ம மாட்டிக்கிட்டோம் போல, நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிம் தப்பு போல அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ளவர் சொன்ன உடனே அடுத்து லன்னக்கதீரவுக்கு சம்பந்தப்பட்ட விளக்கம் கொடுக்கும் போது என்ன விளக்கம் கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, லன்னக்கதீர அலைஹி என்பதற்கு ஆதம் அலை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் பயங்கரமா கண்டிக்கிறோம், தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நம்பின பிறகு அல்லாஹ் பயங்கரமா கண்டி, எந்த அளவுக்கு தெரியுமா, ஹூத்தை நூனை உடையவரை போட்டு நீங்கள் ஆகாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருக்கணும்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போன்று ஆக வேண்டாம் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்தான். எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருக்க வேண்டும். அவர் செய்தது பெரும் தவறு. இங்க வந்து சிறுக்கு அப்படி சுருதி குறையுது. அங்க முஷ்ரிக் என்று சொன்னாச்சா, காபிராக்கியாச்சா, இப்ப என்ன ஆகி போச்சு? அவர் செய்தது பெரும் தவறு. பெரும் தவறுக்காக இருக்க போய் தான் அல்லாஹ் வந்து அப்படி தண்டனை கொடுத்தான். சின்ன தப்பா இருந்தா அப்படி அல்லாஹ் தண்டனை கொடுப்பானா? அவர் தன்னை நினைச்சதை வந்து அல்லாஹ் தம் மீது சக்தி பெற மாட்டான் என்று நினைக்க போய் அது பெரிய தவறா போச்சு. அதுக்காகத்தான் அல்லாஹ் தண்டிச்சான், அதுக்காகத்தான் மீன் வயித்துல போட்டான். சின்ன தப்புக்கு அல்லாஹ் தண்டிப்பானா? நான் கேட்கிறேன், முதல்ல இந்த வாதம் நின்னுகிட்டே தான் இருக்கும். இறைவன் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நம்புனா அது சிறுக்குதான், இதை மறுக்க முடியாது. அடுத்து இன்னொன்னு என்ன, சின்ன தப்புக்கு தான் அல்லாஹ் வந்து பெருசா தண்டி, பெரிய தப்புக்கு தான் பெருசா தண்டிப்பான், சின்ன தப்புக்கு சிறுசா தண்டிப்பான் முடிவெடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு தந்தது யாரு? நான் கேட்கிறேன், அல்லாஹ் வந்து யாரை எப்படி தண்டிக்க வேண்டும் என்ற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு உள்ளது. அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நீங்க எப்படி கையில் எடுக்கலாம்? நான் கேட்கிறேன், ஒரு பூனையை வந்து என்ன செஞ்சதற்காக, நோவினை செய்ததற்காக, பட்டினி போட்டு கொண்டதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்? நரகத்துக்கு போட்டாண்டு வருது. ஒரு வாயிலா பிராணியை வந்து நோவினை செஞ்சதுக்காக வேண்டி தண்டிச்சாண்டு வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புக்காக கூட அல்லாஹ் தண்டிப்பான். தண்டிக்கும் உரிமை அவனுக்கு இருக்கிறது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நான் தான் மன்னிப்பான், நான் தான் தண்டிப்பான், அது அவன் அதிகாரம். பெரிய தப்பு செஞ்சாதான் அல்லாஹ் தண்டிப்பான், சின்ன தப்பு செஞ்சா சிறுசா தண்டிப்பான். இதை சொல்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது என்கிற விஷயத்தை இங்க நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காண எரா, அந்த சிஹருடைய ஹதீஸ்ல வருதான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காண எறாண்டு வந்துருச்சான். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடுற மாதிரி நினைத்து கொண்டே இருந்தார்கள், எண்ணிக்கொண்டே இருந்தா காண எறான்னு வந்தானா அப்படி அர்த்தம் வைக்கிறாங்களா? காண எறான்னு வந்துட்டால் எப்படின்னு அர்த்தம் வைக்கணுமா? அப்படி நான் கேட்கிறேன், குர்ஆன்ல வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தியும் அவங்களுடைய தாயாரை பத்தியும் அல்லாஹ் சொல்கிறான், கானா யகுலானி தஆமி, அவர் இருவரும் உணவு சாப்பிடக்கூடியதாக இருந்தார்கள் இருக்குது. இவங்க வைக்கிற அர்த்தம் மாதிரி பிரகாரம் பார்த்தா இருவரும் உணவு சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள், 24 நேரம் சாப்பிட்டே இருந்திருக்காங்க. அப்படியா? கானா யகுலானி தாமின்னு குர்ஆன்ல வருது, சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அப்படியே அர்த்தம் வைப்போம். ரெண்டு பேரும் உணவு சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு அர்த்தம் வைப்போமா? சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு அர்த்தம் வைப்போமா? அப்ப காணையரான்னு வந்துட்டான். இங்க என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நபியை என்ன ஆக்கணும்? ஒரு பைத்தியமா ஆக்கணும். நபியை பைத்தியமாக்குவதற்காக வேண்டி காணையரா என்கிற அந்த சொல்லுக்கு இவர்கள் தவறான ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நினப்பிலே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த இபாரத்தை படிக்கணுமா இல்லையா? லாக்கின்னஹு தஆ வ தஆ, துஆ செஞ்சாங்க, துஆ செஞ்சாங்க, துஆ செஞ்சுட்டே இருந்தாங்க. அந்த நினைப்பிலே என்ன எப்படி துஆ செய்ய முடியும்? நான் கேட்கிறேன், தாம்பத்தியத்தினுடைய சிந்தனையிலேயே இருந்தார்கள் அப்படின்னு நீங்க அங்க அர்த்தம் வைக்கிறீங்களே, அதுக்கு அடுத்து என்ன வருது? லாக்கின்னஹு தஆ என்றாலும் துஆ செய்தார்கள், வ தஆ மீண்டும் துஆ செய்தார்கள். ஆயிஷா நாயகி கேட்கறாங்க, யா ஆயிஷா, ஆயிஷா அவர்களே, உங்களுக்கு தெரியுமா, நான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தித்து எனக்கு ஏற்பட்ட இந்த நோயை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு எனக்காக ஒரு தீர்ப்பை சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிற பொழுது அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிட்டான், தீர்வு சொல்லிட்டான். இவ்வளவு காலம் பேசியிருக்காங்கன்னு வருதே, நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க, அத்தைக்க முடியுமா? தாம்பத்தியத்தில் நினைத்துக் கொண்டே இருந்தாங்க. நபி எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க நீங்க. ஹதீஸை முழுமையா படிச்சாலும் அர்த்தம் வராத, இடத்துக்கு ஏற்ப பொருள் செய்யணும் அங்கிற சாதாரண அறிவு கூட இல்லையா? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கீழ்த்தரமா சித்தரிச்சிருக்கீங்க. அடுத்து ஸல்லல்லாஹு சொல்றாங்க, என்கிட்ட ரெண்டு பேர் வந்தாங்க, தலைமாட்டுல ஒருவர் நின்னாரு, கால் மாட்டுல ஒருவர் நின்னாரு, ஒருவர் இன்னொரு இடத்துல பேசினாரு, என்ன பேசினாரு, எங்க சீர் வைக்கப்பட்டுச்சு, எதுல சீர் வைக்கப்பட்டுச்சு, எங்க அனைத்து தகவலையும் ஸல்லல்லாஹு சொன்னாங்க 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 சொன்னாங்க. அடுத்து வந்துகிட்டே இருக்குது. தாம்பத்திய சிந்தனையே இருந்தார்கள். எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. நீங்க எங்கேயும் போக வேண்டாம், அந்த ஹதீஸ் தான். ஒரே ஹதீஸிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்தியம் இல்லை, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவாற்றல் உள்ளவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு நோய் வந்தாலும் கூட, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலில் பாதிப்பு வந்தாலும் கூட அறிவை இழக்கவில்லை, பைத்தியமாகவில்லை. இதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. இதைத்தான் நாங்க நம்பிட்டு இருக்கோம். இப்படிதான் இந்த ஹதீஸை நாங்க நம்புறோம் மட்டுமல்ல, புகாரி இமாம் நம்புறாரு, இதை பதிவு செய்த அத்தனை இமாம்கள் நம்புறாங்க. நீங்க எல்லாரும் சொல்றீங்களோ புகாரி இமாம் வந்து எப்படி பைத்தியமாக்கிட்டாங்கன்னு சொல்ல போறீங்களா? அப்படி பைத்தியமாக்கி நம்புறாங்கன்னு சொல்ல போறீங்களா? இதை நம்பிட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க இழிவுபடுத்திட்டோம், கேவலப்படுத்திட்டோங்கிறீங்க. இந்த ஹதீஸை இருப்பதை இருப்பதை போன்று நம்பினால் கேவலம் கிடையாது. நீங்க இந்த ஹதீஸை மறுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியமாக்கி மறுக்கிறீர்கள் என்பதைத்தான் நாங்கள் எங்களுடைய வாதமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற விஷயத்தை இங்கே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இன்னொரு கேட்டாரு, லன்னக்கு தீர அலைஹிக்கு ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். அதுல ஒண்ணு என்ன, நெருக்கடி, அல்லாஹ் எனக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டான் என்று அவங்க நம்புனாங்க, எண்ணுனாங்க. இன்னொரு அர்த்தம் என்ன, அல்லாஹ் எனக்கு என் மீது சக்தி பெற மாட்டான் என்று என்றது. ரெண்டு அர்த்தம் இருக்கு. இதுல இந்த நபிக்கு தகுதி என்ன அர்த்தம் கொடுக்கணும்? அல்லாஹ் எனக்கு நெருக்கடி தர மாட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஊர் மக்கள் மீது கோவப்பட்டு போறாங்க. அந்த ஊர் மக்கள் மீது கோவப்பட்டு அல்லாஹினுடைய அனுமதி இல்லாம போகும்போது அது தப்பு தானே, தப்பா இல்லையா? அப்ப அதை கண்டிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன பண்றான், இப்ப அவங்க போகும்போது எப்படி என்ன என்ன என்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம அல்லாஹ்வுடைய அந்த அப்படி அந்த ஊரை விட்டு போகும்போது அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம போகும்போது என்ன என்றாங்க, அல்லாஹ் நம்ம கண்டிக்க மாட்டான், அல்லாஹ் நெருக்கடி தர மாட்டான் என்று நம்பிட்டு போறாங்க. ஏன்னா ஊரை விட்டு போறாங்கல்ல, ஊரை விட்டு போகும்போது அல்லாஹ்வினுடைய அந்த அனுமதி பெறாமல் போகின்ற பொழுது அவங்க அந்த நம்பிக்கையில் போன காரணத்தினால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களை கண்டிக்கிறான். நெருக்கடி ஏற்படுத்தினார்கள் என்று நம்பினால் ஏன் கண்டிக்க வேண்டும்? நெருக்கடி ஏற்படுத்தினால் என்று நம்பினால் ஏன் கண்டிக்க கூடாது? நான் கேட்பேன் இல்லையா? அல்லாஹ்வுக்கு வந்து நீங்க அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தை நீங்க எங்க கையில் எடுக்கிறீங்க?
நெருக்கடி ஏற்படுத்தினால் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நம்பினார்கள் என்றால் அல்லாஹ் கண்டிக்க கூடாது. அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்தது யாரு? நீங்க எப்படி அதை முடிவு செய்யலாம் என்கிற அந்த கேள்வியையும் உங்களிடத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, நிறைய இமாம்கள் வந்து குர்ஆனுக்கு முரண்படுது, குர்ஆனுக்கு முரண்படுதுன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்களா, மறுத்துட்டு இருக்கிறாங்களா. அது தெல்லத்திலே போட்டு உடைச்சிட்டு இருக்காங்களா என்ன? எங்க இமாம் மறுக்கல. நான் மாலிக் இமாமுடைய கருத்தை முதல்ல ஆரம்பமா சொன்னேன். மாலிக் இமாமுடைய கருத்தை தெல்ல தெளிவாக குர்ஆன் வந்து ஹஜ்ஜுடைய சம்பந்தமா சொல்கிற பொழுது அது பொதுவாக சக்தி இருந்தா தான் ஹஜ்ஜு கடமை என்று எல்லா மக்களுக்கும் பொதுவாக சொல்கிறது. ஹஸ்அமியாவுடைய அந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது? வயது சக்தி பெறாத ஒரு வயோதிகருக்கு வந்து ஹஜ்ஜு கடமை என்ற கருத்தை சொல்கிறது. அப்ப இதை வந்து நீங்க குர்ஆனோடு மோத விடக்கூடாது, மோத விட்டு மறுக்க கூடாது. குர்ஆனுக்கு குர்ஆனுடைய அந்தஸ்தை கொடுக்கணும், ஹதீஸுக்கு ஹதீஸினுடைய அந்தஸ்தை கொடுக்கணும். அப்போ மக்கள் எல்லாத்துக்கும் சக்தி இருந்தாதான் ஹஜ்ஜு கடமைன்னு குர்ஆன் சொல்லுது, இது பொதுவானது. ஹஸ்அமியா குலத்தை சார்ந்த வயோதிகர் சக்தி பெறாமல் இருந்தும் ஹஜ்ஜு கடமை என்று சொல்கிறது, அது அந்த குடும்பத்திற்கு மட்டும் சொந்தமானது என்று அந்த ஹதீஸை ஏற்க வேண்டும் என்று மாலிக் இமாம் சொன்னதை நீங்க என்ன சொன்னீங்க? மாலிக் இமாம் மறுத்துட்டார், மாலிக் இமாம் மறுத்துட்டார், மாலிக் இமாம் மறுத்துட்டார். இப்படித்தான் எங்கள் இமாம்கள் என்னென்ன சொல்கிறார்களோ அதையெல்லாம் குர்ஆனோடு மோத விட்டுட்டாங்க, மறுத்துட்டாங்க, மோத விட்டுட்டாங்க, மறுத்துட்டாங்கன்னு திசை திருப்புறீங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்கல்ல, அதை ஒண்ணு நிரூபிக்கிறதுக்காகத்தான் அதை நாங்கள் போட்டு காட்டினோம் என்பதை நாங்கள் எடுத்து சொல்கிறோம். இது இன்னொரு விஷயம் என்ன, இமாம்கள் மறுக்கணும் இல்லைங்க, மறுத்ததை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, உங்க இமாமை நீங்க காஃபிர்னு சொல்லுவீங்களா உங்க நிலைப்பாட்டின் பிரகாரம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்ப அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சில ஹதீசுகள் தான் குர்ஆனுக்கு முரண்படுகிறது, எல்லா ஹதீசுகளும் குர்ஆனுக்கு வந்து முரண்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல ஹதீஸை மறுத்துட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த சுன்ன ஜமாத் கூட்டம் இருக்குது, இவங்க வந்து குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய ஆபாசமான கட்டுக்கதைகள் போன்ற செய்திகளை எல்லாம் நம்பியிருக்கிறார்கள். இது போன்றவர்கள் தான் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. இப்ப சாலிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம், சாலிம் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம், அதே போல இன்னும் பல பேருடைய சம்பவம், உம்மு ஹராம் ரலியல்லாஹுடைய சம்பவம், இதெல்லாம் ஆபாசமா சித்தரிக்கிறாங்களே. ஆபாசம் கிடையாது, ஆபாசமா சித்தரிக்கிறாங்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் படுத்தாங்க, வாய் வச்சு சப்புனாங்கன்னு சொல்றாரு. ஹதீஸ்ல இருக்கிறாரு, அர்லிஹி பால் கொடுங்கள் என்று இருப்பதை மார்பகத்தில் வாய் வைத்து உறிஞ்சினார்கள். எங்க அந்த வாசகம் இருக்குது? எங்க அந்த வாசகம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அந்த வாசகமே அதுல இல்ல. என்ன சொல்றாரு? இன்ஷா அல்லாஹ் அது தொடர்ந்து நேரம் கடைசி நேரமா இருக்கிறனால இது தொடர முடியல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல தான் நான் வைப்பேன். நீங்க என்ன ஆதரவு வைங்க, முதல்ல அதை தான் நான் வைப்பேன். இப்ப நம்ம கேள்வி என்ன? இது போன்ற ஹதீஸ்களை எல்லாம் ஆபாசமாக கேவலமாக சித்தரித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி மட்டப்படுத்தி நீங்க வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? மறுத்து எதான் ஆபாசம் ஆபாசம் மறுக்கிறீங்க, கட்டுக்கதை சொல்றீங்க. அப்போ இந்த கருத்தை ஏற்பவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவர்கள் சொல்றீங்க. இமாம் புகாரி வெளியேறினவர்களா சொல்லுங்க?
இமாம் முஸ்லிம் வெளியேறவர்களா? இமாம் அபூதாவூத் இஸ்லாத்தை விட்டு வெளியேறவர்களா? இமாம் நசாயி இஸ்லாத்தை விட்டு வெளியேறவர்களா? ஹதீஸ்களை அறிஞர்கள் அனைவர்களும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவீர்களா? நாங்க உங்களை கேட்கணும், நீங்க எங்களை கேட்க முடியாது. அதுக்கு தகுதி இல்லை நாங்க சொல்றோம். இப்படி தெல்ல தெளிவாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை கேவலப்படுத்தி மறுக்கிறீங்க. அதுல இன்னொரு சொல்றாரு, நாங்க நபியை வந்து கேவலப்படுத்தலையே, ஹதீஸ் என்று நாங்க நம்பவே இல்லையே. நம்பலன்னா என்ன சொல்லி நம்பல?
அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது வந்து எப்படி எப்படிலாம் வந்து திசை திருப்பி வண்டி ஓடிக்கிட்டு இருக்கின்றத தெளிவா பாக்குறீங்க. அதாவது சூனிய செய்தியை வந்து எடுத்துக்கிட்டு என்ன பேசுறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்கின்றார்கள். ஆமா, அப்படி இருக்கிறதுனால தானே சொல்றோம், இப்படி இருந்தது தானே இல்லாத சொன்னோமா இருக்கிறத சொன்னோம். அதுல நீங்கள் வந்து அந்த மாதிரி பொய்யாக சொல்கின்றீர்கள், அதனாலதான் சொல்றோம். அதுல என்ன வருகின்றது, அன்னஹு யஃபாலு செய்ய வமா யஃபாலுஹு, ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்களா, ஆனா செஞ்ச மாதிரி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப ஒரு ஆளை பத்தி சொல்றோம், இப்ப வந்து விவாதம் நடக்கல, இது உட்கார்ந்துருக்கீங்க, விவாதமே இல்ல, நைட்டு நடிச்சாம 2 மணிக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன இது? அது நான் இந்த மாதிரிலாம் அப்படி நம்ம ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பேன், விவாதம் தான் நடந்துகிட்டு இருக்குல்ல, ஓ மக்களே அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சாம 3 மணிக்கு ஒருத்தவர் செய்யாத செஞ்சதா நினைச்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்னா அவர் செய்யல, ஆனா செஞ்சதா நினைப்பார் என்றால் இது வந்து பைத்தியக்காரத்தனமா இல்லையா? இதைத்தான் கேள்வியாக கேட்கின்றோம். என்னன்னு கேட்டா மூசா நபியை கொண்டு வர்றாரு. அவங்க வந்து தங்களுடைய அந்த கண்ணுக்கு வயப்படுத்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று நடக்கலாம், பிரச்சனை இல்லை. 6 மாசமா இப்படியேவா? 6 பாக்குறதெல்லாம் பாம்பு, வீடியோ கேமரா பார்த்தா வெடிகுண்டு, இங்க நிக்கிற ஆளை பார்த்தா பெரிய வந்துகிட்டு இந்த மாதிரி இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா லூசுன்னு தானே அர்த்தம், பைத்தியம் என்று தானே அர்த்தம். அந்த மாதிரி தானே இந்த செய்தியில இருக்கின்றது. 6 மாத காலம் இந்த நிலை அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீடித்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டுக்கட்டில வைத்திருக்கின்றீர்கள். அல்லாஹ் இதை மறுக்கின்றானே, மாபி சாஹிபிக்கும் மின் ஜின்னா, இந்த தூதருக்கு பைத்தியத்தினுடைய எந்த விதமான பாதிப்பும் கிடையாது என்று அல்லாஹ் மறுக்கின்றான். இன்னும் சொல்ல போனா இப்படி எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டு கட்டக்கூடிய வேலையை செய்தது யூதன். நீங்க யூத கைக்கூலிகள், நீங்கள் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள். ஏன் அல்லாஹ் அதுக்கு பதிலடி கொடுக்கின்றான். இது யகூலு லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலம் மஸ்ஹூரா. எவன் ஒருவன் அல்லாஹ்வுடைய தூதர் சூனியம் செய்யப்பட்ட நபர் என்று எவன் சொல்லுவான் தெரியுமா? அநியாயக்காரன் தான் சொல்லுவான். அநியாயக்காரர்கள் ஆகிவிட வேண்டாம் என்று சொல்கின்றோம். அபூஜஹலும் அபூலஹபும் வைத்த வாதத்தை வைக்காதீர்கள் என்று சொல்கின்றோம். இன்னும் அல்லாஹ் இன்னும் தெளிவா சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா அகிலுக்கும் பி வாஹிதத்தின் அன் தகூமு லில்லாஹி மஸனா வ ஃபுராதா சும்ம தத்தஃபக்கரு மா பி சாஹிபிக்கும் மின் ஜின்னா. என்னுடைய தூதரை பைத்தியம்னு சொல்றீங்களடா, வாங்கடா, ஒவ்வொருத்தவனாவா ரெண்டு ரெண்டு பேராவா வந்து சோதனை பண்ணி பாரு என்னுடைய தூதரை. அவர் வந்து செய்யாதெல்லாம் செஞ்ச மாதிரி உளறுவாருன்னு சொல்றியா? அவர் மேல இட்டு கட்டுறியா? அவர் மேல அபாண்டத்தை போடுறியா? மாபி சாஹிபிக்கும் பி மஜ்னூன், மாபி சாஹிபிக்கும் பி மஜ்னூன், அவர் தூதர், இந்த தூதர் அவர் பைத்தியக்காரர் கிடையாது, அல்லாஹ்வுடைய அருளால் அவர் பைத்தியக்காரர் அல்ல, உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல என்று அல்லாஹ் மறுக்கின்றான். இந்த மறுக்கக்கூடிய கூட்டம் என்ன சொல்கின்றார்கள்? அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தியை மறுக்கின்றார்கள் என்றால் இது அபாண்டமா இல்லையா என்னன்னு கேட்டா அந்த அதிசயம் படிக்கணுமா? எப்படி அவங்க பைத்தியக்காரத்தனத்திலே இருந்தார்கள் என்று இப்படி ஒரு அபாண்டத்தை போட்டாச்சு, செய்யாதெல்லாம் செஞ்சதா சொல்லுவாங்கன்னு சொல்லியாச்சு. அப்ப ரெண்டு மலக்கு வந்தாங்க, அவங்களே சொன்னாங்களாம், பக்கத்துல உட்கார்ந்தாங்க, செய்யாதெல்லாம் செய்வாங்கன்னு செஞ்ச மாதிரி நடப்பாங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, நடக்காதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியும் சொல்லிட்டீங்கல்ல, அப்ப ரெண்டு பேரும் வந்ததா சொன்னது உண்மையா? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஒருத்தர் பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டே இருப்பாருங்க, அவர் 6 மாசம் அப்படிதாங்க உளறினாரு அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்லைங்க நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போனேங்க, அவர் வந்து ரொம்ப அறிவுபூர்வமான விஷயங்கள்லாம் பேசினாருங்க, கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, செயின்ல கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, நல்லா சொன்னாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? பைத்தியம் உளருது என்று சொல்லிவிட்டு அது பின்னாடி வரக்கூடிய உளறலை அது அந்த பைத்தியம் தெளிவா பேசுனது என்று சொல்லி யாராவது சொல்வார்களா? யாராவது இப்படி பொருள் வைப்பார்களா? அப்ப எப்படி நீங்கள் இட்டு கட்டுகின்றீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மேல? அல்லாஹ் இதை மறுக்கின்றான். அதே மாதிரி சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, போய் சூனியக்காரன் போட்டிக்கு வரும்பொழுது ஒரு காலத்திலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லபீத் பின் அஹ்சம் என்ற சூனியக்காரன் வைத்த சூனியத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தோல்வியை தழுவிட்டார்கள் என்று அபாண்டத்தை போடுகின்றீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மேல. நுபுவத்தா சூனியமா, நுபுவத்தா சீரா என்ற அந்த போட்டியில நுபுவத்து தோற்கடிக்கப்பட்டு விட்டது, சூனியம் வெற்றி பெற்று விட்டது என்று அபாண்டத்தை போட்டுவிட்டு நபியை பைத்தியம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அப்படி சொன்னோமா என்று சொல்லி கேள்வி கேட்டு ஓட பார்க்காதீங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல என்ன, யூனுஸ் நபி வந்து முரணாக அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைக்கு எதிராக போயிட்டாங்க, அல்லாஹ்விடத்துல கோபித்து கொண்டு போனான்னு தெளிவா இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் கண்டிக்கின்றான். தன் மீது சக்தி பெற மாட்டார் என்று அவர் நினைத்தார். அல்லாஹ் நினைத்தார், அல்லாஹ் வந்து தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று அவர் நினைத்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இல்ல, அல்லாஹ் வந்து தனக்கு நெருக்கடி தரமாட்டான்னு நினைச்சாரு. அப்ப வந்து நினைச்சா தண்டிப்பான், நினைச்சா மன்னிச்சு விடுவான், அது மேட்ரு கிடையாதுங்க. அவர் தப்பே செய்யலன்னு வருது அதுல. அப்ப நெருக்கடி ஏற்படுத்த மாட்டான் என்று நினைப்பாரே, ஆனால் அது நல்ல தன்மையில நல்லது நினைச்சதுனால அல்லாஹ் தண்டிப்பானா? இதுதான் இங்க கேள்வி. கேள்வியை விட்டுட்டீங்க. வலா யழ்லிமு ரப்புக்காகதா, உங்களுடைய இறைவன் ஒரு ஆளுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் அல்லாஹ் சொல்றான்ல. அப்போ யா அல்லாஹ் உன்னை பத்தி நல்லெண்ணம் வச்சதுக்காக என்னை தண்டிப்பியா? இதுதான் நீங்க கேள்வி. அப்படிப்பட்ட நல்லெண்ணம் வைத்ததற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்களான்னு கேட்கிறோம். மாலிக் இமாம் வர்றாங்க. மாலிக் இமாம் வந்து ஒரு விஷயத்தை சொன்னதை அதை வந்து நாசுன்னு பொதுவா வந்ததை இது வந்து மறுத்து விட்டார். அதை தான் மறுத்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு, குறிப்பிட்ட அந்த கோத்திரத்தை சேர்ந்த பெண்மணிக்கு மட்டும்தான் இது ஹாசுன்னு சொன்னாரு, மறுக்கல அப்படின்னு சொன்னாங்க அந்த ஹஜ் விஷயத்துல. சரி, நாய் வாய் வைக்கிற விஷயத்தை சொன்னோமா இல்லையா? அதுக்கு என்ன விளக்கம் சொன்னீங்க? நாய் வந்து வாய் வச்சா 7 தடவை கழுவணும்ன்றதை மறுத்துட்டாரு மாலிக் இமாம். ஏன்? அது உங்களுக்கு கொண்டு வர்றதை வந்துகிட்டு நீங்க வந்து தின்னலாம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப எப்படி கழுவ சொல்லியிருப்பாங்க என்று கேள்வி கேட்டாரு. இதுக்கு இப்ப விளக்கம் சொல்லணும். எப்படி? அது வந்து அந்த நாய்க்கு மட்டும்தான் உள்ளது. என்ன கொண்டு வந்துச்சு அந்த நாய், அந்த நாயை பத்தி சொல்லுங்க பாப்போம். அப்படி வச்சீங்கன்னா சூப்பர் விளக்கமா இருக்கும்.
அடுத்து அன்பிற்குரிய சகோதரர்களே, எதிர்த்தரப்பு சகோதரர் நபியை எந்த அளவுக்கு அவங்க இழிவுபடுத்துறாங்க பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் ஈசா நபியை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் போது கானா யகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு சாப்பிடக்கூடியவர்களாக இருந்து கொண்டே இருந்தார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க பிறந்ததிலிருந்து சாவுற வரைக்கும் இறந்திருந்தார். ஈசா நபி உயர்த்தப்பட்டாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் இருக்கிற வரைக்கும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாகிற வரைக்கும் என்ன செஞ்சாங்க? உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அதே வார்த்தை இங்க வைங்க, காணையரா நினைத்து கொண்டே இருந்தார்கள். அப்ப பல காணா ஏவுக்குலானி என்பது நீண்ட காலத்தை காட்டும். அப்ப காணையரா நினைத்து கொண்டே இருந்தார்கள். இப்ப நான் உணவு சாப்பிட்டு கொண்டே இருக்கேன்னு அர்த்தம். காலையை சாப்பிடுவேன், மதியம் சாப்பிடுவேன், நைட்ல சாப்பிடுவேன், தேவைப்படும் போது தான் சாப்பிடுவேன். அது வழக்கமா இருக்கும் போது தான் செய்து கொண்டே இருந்தான்னு சொல்லுவாங்க. இப்ப அழகா சொல்ற அவர் நபி எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க பாருங்க. அவங்க வைத்த வசனத்தை வச்சு பாருங்க. காணையரா நபி நினைத்து கொண்டே இருந்தார்கள். அன்னவு ஏத்தி நிசா, மனைவிமார்களிடம் உடலுறவு கொள்கிறவர்களாக நினைத்துக் கொண்டே இருந்தார்கள். எந்த நிலையில்? வலா ஏத்திகின்ற, உடலுறவு கொள்கிறவர்களாக இல்லாமல் இருக்கும் நிலையிலேயே. இப்படி நீங்க வைத்த வசனத்தை வைத்து பாருங்க. நபியை மனநோயாளியாக சித்தரிப்பதா இல்லையா? அடுத்து சாலிம் அருள் என்பதற்கு மார்பகத்தில் வைத்து சப்புவது என்றார்கள். நான் கேட்கிறேன், உடல் உறவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை சொன்னா தப்பு கிடையாது. உடல் உறவுக்கு என்ன அர்த்தம் சொன்னா விசாரிச்சா, அருள்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பாலூட்டுதல். பாலூட்டுதல் என்ன அர்த்தம்? ஹதீஸ்ல வருது, நபி நாயகம் சொன்னாங்க, லா யுஹர்ரிமு மின ரலாஅத்தி மா ஃபதகல் அம்ஆ. அதாவது பால் குடியினால் மகரம் என்ற உறவு ஏற்பட வேண்டும் என்றால் வயிறு நிரம்ப பால் அருந்த வேண்டும். ஃபிஸ்ததி, மார்பகத்தில் வைத்து பால் அருந்த வேண்டும். வகான கபுலல் ஃபிதாம், அது பால் குடி மறப்பதற்கு முன்பாக இருக்க வேண்டும். 2 வருஷத்துக்குள்ள இருக்கணும். பால் குடி மகரம் ஏற்பட என்ன அர்த்தம்? பால் குடினா என்ன அர்த்தம்? பால் குடி சொன்னாங்கன்னா பால் குடித்தா என்ன அர்த்தம் அரபி வார்த்தைக்கு? குர்ஆன்ல இந்த வார்த்தை பல இடங்களில் வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் வாழ்நாளில் பல பல தடவை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு இடத்திலாவது வேறு அர்த்தத்தை காட்டுங்க. நபி சொன்னதா வருது. என்னது? பால் மகரமியத்தை ஏற்படுத்தக்கூடிய பால் இருந்தல் என்றால் மார்பகத்தில் சதின்னு சொன்னா மார்பகம், மார்பகத்தில் வைத்து அதை உறிஞ்சி குடிக்க வேண்டும். இன்னும் வருது பாருங்க, எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா துஹர்ரிமுல் மஸ்ஸத்து வல் மஸ்ஸத்தானி. ஒரு தடவை உறிஞ்சி குடித்தால், 2 தடவை உறிஞ்சி குடித்தால் பால் குடி உறவு ஏற்படாது.
என்ன வார்த்தை? ரலஅத்னா என்ன அர்த்தம்? மார்பகத்தில் குழந்தை வாய் வைத்து உறிஞ்சி குடிப்பது. அப்ப குர்ஆன்ல வருதுல, வல் வாலிதாத்து யுர்லிஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி. தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு 2 வருடங்கள் முழுமையாக பாலூட்ட வேண்டும். பாலூட்ட என்ன அர்த்தங்க? புட்டில வச்சு ஊட்ட அர்த்தமா? பாலூட்டுதல் என்று சொன்னாலே வாய் மார்பகத்தில் வாய் வைத்து உறிஞ்சி குடிப்பதுதான். அதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். இல்லை என்று சொன்ன நபியுடைய நபி சொல் அருளையின் சகலா சொன்னாங்கல்ல, நபி சொன்ன வார்த்தையாக நம்பினால் நபி என்ன அர்த்தத்தில் சொன்னார்கள் அப்படி நம்புங்க. இது நபியை நம்புறது. நபி என்ன அர்த்தத்தில் ரலாத்துங்கிற வார்த்தை குர்ஆன்ல வருதுல, நபிகள் நாயகம் ஏராளமான ஹதீஸ்ல வருதுல, ஒரு இடத்துல காட்டுங்க. எப்படி காட்டணும்? ரலாத் என்பதற்கு மார்பகத்தில் வாய் வைத்து உறிஞ்சி குடித்தல் என்ற அர்த்தம் கிடையாது என்று ஒரு இடத்தில் குர்ஆனில் காட்ட முடியுமா? அப்ப நீங்க நபியுடைய வார்த்தைக்கு நீங்க வேற அர்த்தம் கொடுப்பீங்க, குர்ஆன்ல இல்லாத அர்த்தத்தை நீங்க கொடுப்பீங்க, ஹதீஸ்ல இல்லாத நீங்க கொடுப்பீங்க. நீங்க நபி சொல்ல அர்த்தத்தை இட்டு கட்டி சொன்னா நாங்க ஏத்துக்கணுமா? ஹதீஸ நம்புறதா இருந்தா நபி என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ அந்த அர்த்தத்தை நம்புங்க. அதான் கேட்கிறோம். நபிகள் நாயகம் ஒரு பெரிய தாடி தூ லுகியா தாடி உள்ள ஆளு, அந்த சகலாமா கேட்டாங்களாம், இட்டு கட்டப்பட்டதுதான், யாவும் தாடி இருக்குது அவருக்கு, நீ நீ பாலூட்டுமா அப்படின்னு நபி சொல்லுவாங்களா? நபியுடைய கண்ணியத்தை களங்கப்படுத்துவது யார்? அவர் சொல்றாங்க, பலகமா எவ்வளவு ரிஜால், வயசு வந்து ஆம்பளைக்கு என்னமெல்லாம் தெரியணுமோ அது போல தெரிஞ்சிருச்சு, அவ்வை நீ பாலூட்டுமா நபி சொல்லுவாங்களா? அப்ப அந்த இடத்தை பாருங்க, வயசு வந்து இது வந்து கலந்து கொடுக்க நீங்க சொன்னீங்க என்றால் இதுக்கு இவ்வளவு கேள்வி தேவையா? இந்த செய்தியே நபியுடைய கண்ணியத்தை பாதிப்பது போன்று இருக்கிறது. இஸ்லாம் எப்படி சொல்லுது? கண் செய்யக்கூடிய விபச்சாரம் தடுக்கப்பட்டவற்றை பார்ப்பது. இந்த ஒரு பால் கூட்டும் போது அல்லாஹ் தடுத்து பார்க்கிற மாதிரி வருதா இல்லையா? ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு தனிமையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றா. எஹ்லு வந்த ரஜுலுன் இம்ராத்தின், எந்த ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணோடு தனிமையில் இருக்கக்கூடாது. அந்த செய்திக்கு முரணா இருக்கிறதா இல்லையா? குல்லில் மூமினீன யகுல்லு மின் அப்சாரியும், மூமின்களுக்கு சொல்லுங்கள் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று. குர்ஆனுக்கு அப்ப இவங்க போய் மார்பகத்தை பார்த்தாங்கன்னா அது குர்ஆனுடைய வசனத்துக்கு எதிரானது. இன்னல்லாஹ லா யஅமுரு பில் ஃபஹ்ஷா, அல்லாஹ் மானக்கேடானதை ஏவ மாட்டான் என்று குர்ஆன் சொல்லுது. மார்பகத்தில் வாய் வைத்து குடித்தால் அது மானக்கேடானது ஏவுவதில், மானக்கேடானது ஏவுவதில் வந்து ஒரு ஆளுக்கு எப்படி சலுகை வருமா? அப்ப என்ன நீங்க நினைக்கிறீங்க? நாங்க நினைக்கிற மாதிரி புரிஞ்சால் அவங்க எப்படியா புரிவாங்களா? இல்ல ஹதீஸுங்க நபி சொன்ன நீங்க நினைக்காம நாங்க புரியணுமோ? நபி ஒரு வார்த்தையை சொன்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ அதை கொடுத்து நம்பினால்தான் நபியை நம்புவது.
அதே மாதிரி பாருங்க, ததுஹலு குல்லு முக்லியத்தின் அம்மா அர்லத், அந்த மறுமை நாளினுடைய திடுக்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது பாலூட்டக்கூடியவள் தன்னுடைய பாலூட்டியதை மறந்து விடுவாள் அல்லாஹ். ததுஹலு குல்லு முக்லியத்தின் அம்மா அர்லத்தின் வருது. இப்ப உட்கார்ந்துகிட்டு வியாக்கியானம் கொடுங்க, புட்டி பால் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் மறந்து விடுவாள்.